யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் அனுஷியாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். செந்தில் அண்ணனும் ராஜலட்சுமி அக்காவும் சூப்பராக பாடினாங்க. அவங்க பாட்டுக்கு நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் யூடியூப் சேனலை பார்த்து வந்து அனைத்து சகோதர சகோதரிகளும் சேர்ந்து நம்ம கூட ஆடணும். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆட்டம் பா நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ நம்ம சாமி கும்பிட போகலாம் வாங்க. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் கரகம் ஜோடிச்சப்ப எடுத்தப்பட்ட வீடியோ தாங்க. Part two. சக்தி தான் அழகாக ஜோடிச்சிருக்கிறா பாருங்கள் கரகத்தை. அந்த ஜுவல்ஸ் எல்லாம் சாமிக்கு வச்சு மேக்கப் போட்டு ஃபுல்லாக கொடையெல்லாம் வச்சு பூவாலே அலங்காரம் பண்ணி கரகம் பண்ணது என்னமோ அழகாக பண்ணிட்டா. ஆனால் தூக்கி வச்சு ஆடும்போது எல்லாம் உதிர்ந்தே போச்சுங்க. அந்த ஒரு ஆட்டம். சரி ப மக்களே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்ட் டூ உங்களுக்காக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மென்மேலும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி இந்த சேனலை வளர்த்து விடுங்க.
தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோங்க. எல்லாத்துக்காகவும் சாமி கும்பிட்டுக்கிறோம்.
ஓம் ஐந்து கரத்தோனே யானை முகத்தவனே, ஓம் ஐந்து கரத்தவனே யானை முகத்தவனே, சிலம்பினையே போலும் மெயிற்றினையே, நந்தி மகற்றினையே நாணக் கொழுந்தினையே, நந்தி மகற்றினையே நாணக் கொழுந்தினையே, கொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, கொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த மேட்டுப்பாளையம் குண்டம் திருவிழாவின்படியினார், இந்த குண்டம் திருவிழாவின்படியினார் யார் யார் வர வேண்டும் என்றால், யார் யார் வர வேண்டும் என்றால், கிழக்கே பிறந்து கிழக்கே வளர்ந்த, கிழக்கே பிறந்து கிழக்கே வளர்ந்த மலையனூர் அங்காள பரமேஸ்வரியும் வருக. வடக்கே பிறந்து வடக்கே வளர்ந்த, வடக்கே பிறந்து வடக்கே வளர்ந்த அன்னை வனபத்ரகாளியும் வருக, அன்னை வனபத்ரகாளியும் வருக. அடி கோழி முட்டை கண்ணழகே, அடி கோழி முட்டை கண்ணழகே, அடி கொந்தார மூக்கழகே, அடி கொந்தார மூக்கழகே, அடி பிரம்ம ராத்தசி போல் ரூபம் கொண்டு, பிரம்ம ராத்தசி போல் ரூபம் கொண்டு ஆங்காரமாய் இருந்தருளிய, ஆங்காரமாய் இருந்தருளிய அக்னியின் சுரூபமாய், அக்னியின் சுரூபமாய் அங்காள பரமேஸ்வரியும் வருக. என் அங்காள பரமேஸ்வரியும் வருக. கொரத்தி போல் ரூபமிட்டு, கொரத்தி போல் ரூபமிட்டு, கொரக்கூட தானுமேந்தி, கொரக்கூட தானுமேந்தி, அம்மா மாராய துர்க்கை அம்மா, அம்மா மாராய துர்க்கை நீ வாமனக்கரத்தினே பந்தாக்கரத்தே, அடி காலனை மிதித்தவளே, அம்மா கபால ருத்ராணி, அடி கபால ருத்ராணி, அக்கினி சட்டிய கையிலேந்தி, நீ அக்கினி சட்டி கையிலேந்தி, நீ அழகான ரூபத்திலே, நீ அழகான ரூபத்திலே நீ ஆடி இங்கு வந்தருள்வாய்.
ஓமாங்காளி வனபத்ரகாளினி வனபத்ரகாளினி அறுபது அடி குண்டத்திலே அறுபது அடி குண்டத்திலே ஆராய்ஞ்சு பார்த்தவளே ஆராய்ஞ்சு பார்த்தவளே சக்தி கும்பமாடி சக்தி கும்பமாடி மேலோங்குதடி மேலோங்குதடி. நேற்று மாநகரினிலே நேற்று மாநகரினிலே அழகான வடிவத்தில் அழகான வடிவத்தில் ஆத்தங்கர அந்த பக்கம் ஆத்தங்கர அந்த பக்கம் உனக்கொரு பூசை உண்டு உனக்கொரு பூசை உண்டு. நான் ஆயக்குரத்தி போல் ஆயக்குரத்தி போல் வேடமிட்டு வருபவளே வேடமிட்டு வருபவளே சக்தி கலங்குதடி உன் வீதி வாசலிலே உன் வீதி வாசலிலே தங்கம் போல் மெலியுதடி உன் தேகம் அது தங்கம் போல் மெலிகுதடி உன் தேகம் அது. அக்னி குண்டத்திலே அக்னி குண்டத்திலே அறுபது அடி குண்டத்திலே அறுபது அடி குண்டத்திலே ஆராய்ஞ்சு பார்த்தவளே, ஆராய்ஞ்சு பார்த்தவளே, ஏழை மக்க ஏங்குதடி, ஏழை மக்க ஏங்குதடி, வழிவிடு எந்தாயே, வழிவிடு எந்தாயே, சக்தியே நான் அழைச்சு, சக்தியே நான் அழைச்சு, முக்தியே நீ வருவாய், முக்தியே நீ வருவாய்.
நகருங்க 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 நகருங்க.
அது தூக்கு சாமி, தூக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏ கொஞ்சம் கூட்டி இறக்கி நிக்கிறோம்ல,
எல்லாத்தையும் அங்கதான் இருக்கணும்.
அங்கதான் வச்சு குண்டம் இறங்கணும்.
என்ன என்ன சொல்றேன்?
சாமி, பொட்டைங்க எல்லாம் அணைஞ்சு போச்சு. இங்கே கோயில் கிட்டே இறக்கிறதுல இறங்கலான்ற அதத்தான் சொல்றேன்.
சரியா?
ஆ அவ்வளவுதான் போக.
அதெல்லாம் இல்லை. ஆ கும்பிட்டு வண்டி போட்டு கும்பிட்டு சாமி, வண்டி போட்டு கும்பிட்டு. ஆ போதே.
அம்மா தாயே, என்ன தாயே, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? என்ன உன் குறை? என்ன உன் குறை சொல்லு, உன் குறைய சொல்லு. ஏன் இப்படி அழுவுற? ஏன் அழுவுற தாயே? என்ன என்ன வேணும்? பச்சை மருந்து, பச்சை மருந்து கொடு, வேப்பல கொடு, வேப்பல கொடு. இரு இரு, வேப் என்ன கனிந்தா குடு சாமி.
ஒரு விடுறே.
இங்க வாயில என்ன ஒரு கனிந்தா குடுங்க. கனி கொடுங்க, அமுத்துங்க. இந்தா. ஆ அவ்வளவுதான். போட்டுடுங்க.
சாமி எனக்கு அதுக்கு மேல வருது, எனக்கு அதுக்கு மேல வருது,
கோவிந்த தங்கச்சி தானே? கோவிந்த தங்கச்சி தானே?
வேண்டாம், எனக்கு அதுக்கு மேல வருது, அவ்வளவுதான். எனக்கு அதுக்கு மேல வருது. பாட்டு நான் போயிரு சாமி.
கொடுக்காதீங்க.
ஓ மயிலாண்ட கோடி பத்திரகாளி போற்றி போற்றி.